உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த mukesh ambani. 1000 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக நடைபெறும் ஆனந்த் அம்பானியின் திருமணம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Reliance குழுமத்தின் தலைவரான mukesh ambani, நீட்டா அம்பானியின் தம்பதியரின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் அவரது காதலியான ராதிகா மெர்சண்டுக்கும் வருகிற ஜூலை மாதம் 12ஆம் தேதி திருமணம் நடைபெற இருக்கு. ஏற்கனவே மகள் இசா அம்பானி மற்றும் மூத்த மகன் ஆகாஷ் அம்பானியின் திருமணங்களை வெகு விமர்சனையா நடத்தி முடிச்சிருக்காரு நம்ம mukesh ambani. தற்பொழுது இளைய மகனான anant ambani திருமணத்தை 1000 கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிட்டு வராரு. இந்த நிலையில் ஜூலை மாதம் பிரிட்டன் தலைநகர் லண்டனில் உள்ள ஸ்ட்ரோக் பார்க்ல இருவருக்கும் திருமணம் நடைபெற இருக்கு. இந்த திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வான ப்ரீ வெட்டிங் நடந்தது. அதுல முக்கிய விவிஐபிக்கள், விஐபிக்கள் கலந்துகிட்டாங்க. திரைப்பட பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றாங்க. இந்தியா மற்றும் உலக நாடுகளை சேர்ந்த பல்வேறு துறைகளை சேர்ந்த பிரபலங்களும் பங்கேற்றாங்க. கௌதம் அதானி, ரஜினிகாந்த், தோனி, ஷாருக் கான் உள்ளிட்ட பல பிரபலங்களும் பங்கேற்றாங்க. இந்த சூழலில் வரும் 12ஆம் தேதி நடைபெற உள்ள திருமண விழாவை முன்னிட்டு அழைப்பிதழ் விநியோகம் செய்யப்பட்டு வருது. அதன் வடிவமைப்பை பார்த்தா அசந்து போயிடுவீங்க. பெரிய மற்றும் அழகான ஆரஞ்சு நிற பெட்டி ஒன்றுக்குள் வைத்து அந்த அழைப்பிதழ் வழங்கப்படுது. அதன் மீது பகவான் விஷ்ணு, அவரது நெஞ்சில் லக்ஷ்மி தேவியும் இருக்காங்க. ஆரஞ்சு நிற பெட்டியை திறந்தால் விஷ்ணு மந்திரம் ஒலிக்குது. அந்த அழைப்பிதழ் தங்க நிறத்திலான புத்தகம் போல் இருக்கு. அதனுள் பல்வேறு தெய்வங்களின் படங்களும் அடங்கியிருக்கு. அதனுள் கைப்பட எழுதிய திருமண விழா குறிப்பும் இருக்கு. இதோட காஷ்மீர் கைத்தறி பக்மீனா சால்வையும் இடம்பெற்றிருக்கு. மொத்தத்தில் இந்த அழைப்பிதழ் கலை மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பா இருக்குன்னு சொல்லலாம். விஐபிக்கள் மற்றும் விவிஐபிக்களுக்கா தனியா ஒரு அழைப்பிதழும் தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த அழைப்பிதழோடு வெள்ளி கோயிலும் வடிவமைப்பு சேர்த்து கொடுக்கப்படுது. வெள்ளி கோயிலில் தங்கத்தால் செய்யப்பட்ட ராதாகிருஷ்ணன் மற்றும் விநாயகர் தெய்வங்கள் இருக்கு. திருமண அழைப்பிதழில் அம்பானியின் பிரத்யோக அழைப்பு கடிதமும் இருக்கு. விஐபிக்களுக்கு கொடுக்கப்படும் அழைப்பிதழில் இந்த இரண்டும் சேர்த்து கொடுக்கப்படும். இந்த அழைப்பிதழை ஏற்கனவே நடிகர் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அக்ஷய் குமார், சல்மான் கான், அமீர் கான், ரன்பீர் கபூர், ஆலியா பட், மகேந்திர சிங் தோனி ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது வகை திருமண அழைப்பிதழில் பெரிய வெள்ளி கோயில் இருக்காது. சிறிய வெள்ளி கோயில், தங்கத்தால் ஆன தெய்வ சிலைகளும் இருக்கு. anant ambani மற்றும் radhika merchant இணையருக்கான திருமண கொண்டாட்டத்தின் ஆரம்பமாக மகாராஷ்டிரம் பால்கர் பகுதியை சேர்ந்த ஏழை மணமக்கள் 50 பேருக்கு அம்பானி குடும்பத்தினர் திருமணம் நடத்தி வைத்தாங்க. ரிலையன்ஸ் கார்ப்பரேட் பூங்காவில் நடந்த இந்த நிகழ்வில் மணமகளின் உறவினர்கள், சமூக பணியாளர்கள் உட்பட 800 பேர் பங்கேற்றாங்க. அம்பானி தனது குடும்பத்தினருடன் திருமணத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். மணமகன் மற்றும் மணமகளும் தனித்தனியா பரிசுகள் வழங்கப்பட்டது. தாலி, மணமோதிரம், மூக்குத்தி உட்பட தங்க ஆபரணங்கள், வெள்ளியிலான மெட்டி மற்றும் கொலுசு மணமகளுக்கும் 1,01,000 ரூபாய் காசோலை மணமகனுக்கும் தரப்பட்டது. கூடுதலாக திருமண சீர்வரிசையா வீட்டு உபயோகப் பொருட்களும் கொடுத்தாங்க. ஓராண்டுக்கு தேவையான மளிகை பொருள் கொடுக்கப்பட்டது. திருமணத்திற்கு பிறகு பிரம்மாண்டமான விருந்தும் நடைபெற்றது. ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் தலைவர் நீதா அம்பானி புதிதா திருமணமான இணையர்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இவர்களை வாழ்த்துறேன் அப்படின்னு வாழ்த்தியும் இருந்தாங்க. ஆனந்த் மற்றும் ராதிகா திருமண நிகழ்வுகள் இன்றைய திருமண நிகழ்வோடு சுப லக்கணத்தில் தொடங்குகிறது அப்படின்னு நீதா அம்பானி தெரிவிச்சிருந்தாங்க. அதில் நீதா அம்பானி அணிந்திருந்த ஆடை அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. திருமண விழாவில் நீதா அம்பானி சிவப்பு நிற பனாரஸ் புடவையில் தேவதை போல் இருந்தார். அந்த அழகான சேலையில் தங்க நிறத்தில் கைவேலை செய்யப்பட்டிருந்தது. அந்த புடவையில் ஸ்லோகம் எழுதப்பட்டிருந்தது. கைவினை பொருட்களால் செய்யப்பட்ட இந்த புடவையில் தங்க நூலில் காயத்ரி மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. mukesh ambani, நீதா அம்பானி இணையர்களின் மகன் ஆகாஷ் அம்பானி, அவரது மனைவி சோல்கா மெத்தா மற்றும் மகள் இசா அம்பானி, அவரது கணவர் ஆனந்த் பிரமால் ஆகியோரும் உடனிருந்தாங்க. அங்கேயும் வெகு விமர்சனையா தாய்மாமன் சீர். anant ambani radhika merchant திருமணத்தை முன்னிட்டு நடைபெற்ற சீர்வரிசை வழங்கும் விழா மொசலு அப்படின்னு அந்த பக்கத்துல சொல்றாங்க. உற்சாகமா கொண்டாடினாங்க. குஜராத் கலாச்சாரப்படி கொண்டாடப்பட்ட திருமணத்திற்கு முந்தைய மொசலு விழா நீதா அம்பானி தாயார் பூர்ணிமா தலால் மற்றும் அவரது சகோதரி மம்தா தலால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மணமகனின் தாய்மாமாக்கள் மற்றும் குடும்பத்தினர் மணமகனுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த தாய்மாமன் சீரும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற திருமணத்திற்கு முந்தைய விருந்து நிகழ்ச்சியில் பிரபல பாடகர் ரிஹானா வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. தற்பொழுது நடைபெறவிருக்கும் திருமண விழாவிற்கு பிரபல பாப் பாடகர் justin bieber வரவழைக்கப்பட்டிருக்காரு. ஜூலை மாதம் 5ஆம் தேதி சங்கீத் நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அம்பானி வீட்டு உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்வில் justin bieber பாடல் கச்சேரி நடைபெற இருக்கு. இதற்காக காலையிலேயே justin bieber அம்பானியின் மும்பை வீட்டிற்கு வந்திருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் பாடுவதற்காக அவருக்கு 83 கோடி ரூபாய் சம்பளமா வழங்கப்பட உள்ளதாக தகவல்களும் வெளிவந்துட்டு இருக்கு. இது இந்த ஆண்டின் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆடம்பர திருமணங்களில் ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.